கோடகன் கால்வாய் தண்ணீர் திறக்க வலியுறுத்த பாளை பொதுப்பணித்துறை செயற்பொறியாளர் அலுவலகத்தில் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த விவசாயிகள், நீர்ப்பாசன சங்க நிர்வாகிகள், பொதுமக்கள் மனு அளித்தனர். இதில் நிர்வாகிகள் கல்லூர் மாரியப்பன், இசக்கி பாண்டியன், மணி, இருளப்பன், கருங்காடு சிவா, குமார், சுரேஷ், ராமையா, சந்திரசேகர், நாராயணன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இது குறித்து விவசாய சங்க நிர்வாகிகள் கூறும்போது, வழக்கமாக பாபநாசம் அணையில் இருந்த தண்ணீர் திறக்கப்பட்டதும் கோடகன் கால்வாயில் தண்ணீர் திறக்கப்படும். ஆனால் பாபநாசம் அணை திறக்கப்பட்டும் கோடகன் கால்வாய் தண்ணீர் திறக்கப்படவில்லை. இதனால் ஆயிரக்கணக்கான ஏக்கர் பரப்பில் நெல், வாழை பயிர்கள் கருகும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. கால்நடைகளுக்கு தண்ணீர் வசதி இல்லை. கோடகன் கால்வாயில் தண்ணீர் திறக்கப்படவில்லை. உடனடியாக தண்ணீர் திறக்கப்பட வேண்டும் என்று விவசாயிகள் கோரிக்கை வைத்தனர். இது குறித்து அதிகாரிகளிடம் கேட்டபோது, கோடகன் கால்வாயில் பராமரிப்பு பணிகள் நடப்பதால் தண்ணீர் திறப்பதில் தாமதம் ஏற்பட்டுள்ளது. விவசாய பயிர்கள் பாதிக்கப்படாமல் இருக்க உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று கூறினார்.
என் பேர் இருளப்பன், கோடகன் கால்வாய் கல்லூர் நீர்நிலை பயன்படுத்துவோர் சங்கத்திலேருந்து பேசுகிறேன். இந்த மாதிரி கால்வாயில் அணையில் 90 அடி இருக்கிறது. தண்ணி எங்களுக்கு 40 அடியில் விளைஞ்ச கால்வாய். இப்போ ஆடு மாடுகள் போன்ற வெள்ள பாதிப்பில் விவசாயிகள் ரொம்ப சங்கடப்படுறோம். அதனால் தண்ணி திறக்கிறதுக்கு ஒரு கோரிக்கை கொடுத்து ஈயை பார்க்க வந்திருக்கோம். ரொம்ப மாட்டுக்கு தீவனங்கள் எல்லாம் பற்றாக்குறை ஏற்படுது. அது சொல்றதுக்காண்டி வந்திருக்கோம் சார். எங்கள் கோடகன் கால்வாய் வந்து மொத்த பாசனம் 6000 ஏக்கர். இதில் நேரடி பாசனம் வந்து 3000 ஏக்கர். அதுக்கு கீழே பூரா குளத்து பாசனங்கள். கொஞ்சம் தயவு கூர்ந்து தண்ணி திறக்கிறதுக்கு அனுமதி வழங்கும்படி சாரை பார்க்க வந்திருக்கோம்.